இப்போது வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா, வெயிலில் நாம் வந்து ஃபுல்லாக ஏதாவது வெயிலில் காயிறோன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது சொன்னால் வெளியில் போகிறோம், வெளியூருக்கு போகிறோம், வெயிலில் நடந்து நடந்து போகிற மாதிரி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நம்ம வெயிலில் நடந்து போகிறோம் அப்படின்னா, அன்றைக்கி ராத்திரி ஃபுல்லாக நம்ம உடம்பு ஃபுல்லாக சூடாகிடும். அன்றைக்கி ராத்திரி நமக்கு தூக்கமே வராது. ஏன்னா உடலில் இருக்கிற குளிர்ச்சி இல்லாமல் போயிடும். வெயிலில் நம்ம வந்து ஒரு மணி நேரம் காயும்போது நம்ம உடம்புல வந்து குளிர்ச்சியே இல்லாமல் போய்டும். இருக்கிற நீர் எல்லாமே வற்றி போயிடும். நைட்டு தூக்கமே வராது. நைட்டு ஃபுல்லாகவே புழுக்கமாக இருக்கும், உடம்பு சூடாகவே இருக்கும். நீங்கள் குளித்தா கூட அப்படி தான் இருக்கும். அப்படின்னா இந்த நிறைய பாருங்கள், நிறைய ஒரு நகரங்களில் ஒரு மார்க்கெட்டில் அல்லது ஒரு பஜாரில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அல்லது பெண்களோ ஆண்களோ நல்லா வியாபாரம் பண்ணிகிட்ருப்பாங்க. காய்கறி வியாபாரம், கொய்யாப்பழ வியாபாரம், வெயில்லையே கடந்து காஞ்சிட்ருப்பாங்க நாள் முழுதும். இந்த வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க வெயில்லையே காஞ்சிட்ருப்பாங்க. வருடம் முழுக்கவே அவங்க வெயிலில் தான் காஞ்சிட்ருப்பாங்க. மழை வெயில் எல்லாத்துலேயும் வந்து அவங்க வந்து நனைஞ்சிட்ருப்பாங்க. அவங்க அப்போ அவங்களுக்குலாம் தூக்கமே வராது. கண்டிப்பாக தூக்கமே வராது. ஒரு மணி நேரம் வெயிலில் நீங்கள் நின்று பாருங்கள், உங்களுக்கு நைட்டு தூக்கம் வராது. அவ்வளோ ஹீட்டாக இருக்கும், உடம்பெல்லாம் புழுக்கமாக இருக்கும். நைட்டெலாம் தூக்கமே வராது உங்களுக்கு. அவங்கெல்லாம் வந்து வருடத்தின் பெரும்பாலான நாட்களில் வெயிலில் தான் இருக்காங்க. எவ்வளோ பாவம் இல்லை? இப்போ அவங்களுக்கெல்லாம் நான் பார்க்கும்போது என்ன நினைப்பேன்னா, ஏதாவது அவங்க என்ன பண்ணலாம், எப்படி இவங்க தங்களை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை வெண்மை நிற ஆடைகள் ஏதாவது குளிரில் அந்த வெயில் வந்து அவங்க மேலே பட்டால் கூட அது உடம்பு போய் சேராமல் இருக்கிற மாதிரி ஒரு வெண்மை நிற ஆடை ஏதாவது கவச உடை இது மாதிரி அணியணும். அந்த மாதிரி அல்லது ஒரு நிழல்ல இருந்து வேலை பார்க்குற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணலாம். ஒரு அந்த மாதிரி கூட யோசிக்கணும். அது மாதிரி கூட நம்ம யோசிக்கணும். அவங்களுக்கு என்ன, அவங்கள நம்ம எப்படி பாதுகாக்கணும், முதல்ல அவங்ககிட்டேருந்து நாம் எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறதையும் யோசிக்கணும். ஏன்னா அவங்க விற்கிற பொருட்கள் எல்லாம் ஈக்கள் மொய்க்கும், அதுவெல்லாம் இருக்குது. அதுக்கு நம்ம ஏதாவது ஏற்பாடு செய்யணும். இந்த மாதிரி தெருவோரங்களில் உணவுப் பொருட்கள் விற்பாங்க. ஒரு பலாப்பழம் விற்றுட்ருப்பாங்க, ஈக்கள் மொய்ச்சிக்கிட்டு இருக்கும். அதை முதல்ல வந்து ஒழுங்காக பாதுகாப்பாக விற்கிற மாதிரி, ஆரோக்கியமாக விற்கிற மாதிரி அதுக்கு ஒரு சட்டம் போடணும். யாரும் இந்த மாதிரி திறந்த வெளியில் வந்து பொருட்களை விற்கக்கூடாது, உணவுப் பொருட்களை விற்கக்கூடாது. அப்புறம் அவங்களையும் பாதுகாக்கணும். இந்த மாதிரி வெயில் மழைன்னு இருக்காங்களே, அவங்களுடைய உடம்பையும் பாதுகாக்கணும். வெயிலில் காயாத மாதிரி ஏதாவது ஆடைகள் தயாரித்து, அல்லது அவங்களுக்கு ஒரு கூடா, ஒரு கடை, சின்ன கடை, நிழல்லே உட்காந்து அவங்க அந்த வேலையை பார்க்குற மாதிரி ஒரு சின்ன கடை, அது மாதிரி அவங்க மேலே ஒரு தனிப்பட்ட கவனத்தை செலுத்தி அவங்கள வந்து பாதுகாக்கணும். ஏன்னா அது மாதிரி வெயிலே காஞ்சிக்கிட்டு வேலை பார்க்குறவங்க தமிழ்நாட்டில் ஒரு லட்சக்கணக்கான பேர் மேலே இருப்பாங்க. ஒவ்வொரு நகரங்கள்லேயும் ஒரு 10-15 பேர் இருக்காங்க, 10, 20, 30 பேர் இருப்பாங்க. அது மாதிரி அதனால் அவங்கள கொஞ்சம் அவங்களையும் நம்ம பாதுகாக்கணும்.